வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நவ கிரகங்களில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பனிரெண்டு ராசிகளில் சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. துலாம் ராசி என்பது சுக்கிரனுடைய வீடு. இந்த சுக்கிரன் என்பவர் அசுரகுரு. இந்த குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு. இந்த இரண்டு கிரகங்களுக்கும் ஒன்றை ஒன்று எதிரியாக பார்க்கின்ற கிரக நிலைகள் தான். அப்போ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குருவால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்காது, கெட்டவன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் ஏழாம் இடத்துல இந்த குரு பகவான் இந்த துலாம் ராசிக்கு இருந்தார். ஓரளவுக்கு அவர்களுக்கு ஒரு திக்கு தெரியாத காட்டில் ஒரு சிறிய ஒளி கிடைத்தது மாதிரி இந்த ஒரு வருட காலம் அவங்களுக்கு பயணமாகி இருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு நன்மை எதுவும் நடந்திருக்காது. ஆனால் இப்போ எட்டாம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக பொதுவாக குரு எட்டாம் இடத்துக்கு போனால் அந்த எட்டாம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம். அப்போ அஷ்டம குருவாக செயல்படுவார். அப்போ எட்டில் போய் குரு உட்காரும் பொழுது நன்மை எதுவும் செய்ய மாட்டார், பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது விதி. ஆனால் இந்த துளாராசியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் இடத்திற்கு போகிற குரு நன்மையை செஞ்சு ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த துலாம் ராசிக்கு மூணும் ஆறுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடத்துல போய் உட்கார்றார். அப்போ மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியான இந்த குரு இன்னொரு மறைவிடத்துக்கு போகிறார். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், ஒரு விபரீத ராஜயோகத்தை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு ஜோதிட சூட்சுமம். அப்போ அங்கே எட்டாம் இடத்துல உட்காந்து அந்த குரு என்ன பண்ணுவார்? இந்த துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம், அதே மாதிரி நான்காம் இடத்தை பார்ப்பார்.
அப்படி பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பல வகையிலும் நன்மை கிடைக்கும். முதல்ல இதுவரைக்கும் மன உளைச்சல், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, படுத்தா தூக்கம் வராதுங்க. ஏன்னா பன்னெண்டில் கேது இருக்குது. இப்போ கேது என்பது முடக்கின்ற கிரகம், அதாவது வலை கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல இந்த குருவின் பார்வைப்படுவதால் அந்த பன்னிரெண்டாம் இடம் பிரசித்தி பெறுகிறது, ஒளி பெறுகிறது, புத்துயிர் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ முதல்ல நிம்மதியான தூக்கம் அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டிலிருந்து நிறைய உதவிகள் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். தொழில் நன்றாக இருக்கும். பல நாள் தடைபட்டக்கூடிய அந்த காரியங்கள்லாம் இப்போ நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப விரயங்கள் ஏற்படும், அதாவது சுப செலவுகள். அப்போ இவங்க வீட்டில் திருமண வயதில் ஆண் பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டலாம். அதே மாதிரி பொன் பொருள் ஆபரணங்கள்லாம் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி அடையும், பங்கு பங்காளி சண்டை தீரும். அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். தொழிலில் இருப்பவர்களுக்கு, அதாவது சுயதொழில் செய்பவர்களுக்கு அந்த தொழிலில் லாபம் கிடைக்கும். இடம் விட்டு இடம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அரசு வேலைக்கு காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். மொத்தத்தில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். மேலும் உங்களுக்கு இந்த குருவால் நன்மை ஏற்பட வேண்டுமென்றால் இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவனை வழிபாடு செய்து அங்கே நவகிரகங்கள் இருக்கின்ற நவகிரகங்களில் இருக்கின்ற அந்த குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை, உங்கள் பேரையும் உங்கள் நட்சத்திரத்தையும் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வியாழக்கிழமை தோறும் விரதம் இருங்க. அதே மாதிரி ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய அந்த சித்தர் பெருமக்களை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இந்த ஒரு வருடம் ஒரு நன்மையான காலமாகவே அமையும். ஏன் அப்படின்னா சனி ராகு இந்த கிரகங்கள்லாம் ஒரு சாதகமான நிலையில் இந்த துலாம் ராசிக்கு இருக்கிறனால பொதுவாக நவ கிரகங்கள் அத்தனையுமே இந்த துலாம் ராசிக்கு இப்போ சாதகமாக இருக்குது. அதனால் நன்மை கிடைக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.